ரமலானுக்கு முன்னால் நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய உணர்வை பக்குவப்படுத்தக்கூடிய விஷயத்தில் இன்றைய தினம் Allah தாலா சூரத்துல் பலதில் சொல்லக்கூடிய ஐந்து விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். படைத்த ரப்புல் ஆலமீன் அடியார்களிடத்தில் நான் உங்களுக்கு இன்னென்னதை செய்திருக்கிறேன் என்பதை வலுவாக சொல்வதற்காக இதை நான் உங்களுக்கு செய்யவில்லையா, இதை நான் உங்களுக்கு செய்யவில்லையா என்று Allah தாலா நம் மீது சொரிந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை கேள்வியாக கேட்டுவிட்டு பின்பு இதற்கு பகரமாக நான் உங்களிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றை நீங்கள் செய்யாமல் இருக்கிறீர்கள், நீங்கள் அதை செய்யாமல் இருக்கிறீர்கள் என்று Allah தாலா ஐந்து விஷயங்களை பட்டியல் போடுகின்றான். இந்த ஐந்து விஷயத்தில் பாருங்கள், முதல் இரண்டு விஷயங்கள் ஹுகூகுல் இபாத், அடியா.